Hey guys, welcome back to A R T N P S C Academy. So comment answer series அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் நம்ம டெய்லி ஒரு Maths கொஷின் பார்த்துட்ருக்கோம். So daily one maths tips அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய Maths கொஷின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து ஒவ்வொரு Maths கொஷின் போடுறோம். So psychology and maths revision பண்ண நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கான கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தொகையின் பன்னெண்டு சதவீதம் என்பது ரூபாய் ஆயிரத்தி எண்பது எனில் அத்தொகையை காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ PERCENTAGE சம்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு சிம்பிளான கொஷின் தான் இது. ஸோ ஒரு தொகையுடைய பன்னெண்டு பர்சன்ட், ஸோ பன்னெண்டு பர்சன்ட் அப்படின்றது ஆயிரத்தி எண்பது எனில் அத்தொகையை காண்கனா. ஸோ சதவீதம் வந்துருச்சுனாலும் நம்ம என்ன எடுத்துக்கணும், நூறுன்னு எடுத்துக்கணும். ஸோ இப்போ பன்னெண்டு சதவீதம் ஆயிரத்தி எண்பது அப்படின்னா நூறு சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா போதும். ஸோ இது வந்து பாக்ஸ் மெத்தட்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இது பற்றின ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ சேனலில் போய் பாருங்கள். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக இருக்கிறத அடிச்சிடலாம், கிராஸில் மட்டும் மல்டிப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா முழு நம்பராக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம டைரெக்டாகவே அடிக்கலாம். ஸோ நமக்கு டெசிமல் வராது. ஸோ தைரியமாக அடிக்கலாம். ரெண்டாம் வாய்ப்புள்ள அடிக்கலாம். ஸோ இதை அடித்தோம் அப்படின்னா சிக்ஸ் டைம்ஸ், இதை அடித்தோம் அப்படின்னா ஃபைவ் ஃபோர் ஜீரோ வரும். இதை அப்படியே அடித்தோம் அப்படின்னா நைன் டைம்ஸ் வரும். So ninety. So cross multiplication பண்ணோம் அப்படின்னா x equal to nine thousand வரும். ஸோ இதுக்கான answer option B nine thousand. So இது உங்களுக்கான கொஷின் கைஸ். ஒரு தொகையின் எட்டு சதவீதம் என்பது எழுநூற்றி எண்பது எனில் அத்தொகையை காண்க. ஒரு தொகையின் எட்டு சதவீதம் என்பது எழுநூற்றி எண்பது எனில் அத்தொகையை காண்க. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஷினில் பார்ப்போம். Thank you.